Mahanadhi சீரியலில் இன்னைய எபிசோட பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம குமரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா தான் நடித்தது வந்து பார்த்தீங்கன்னா வரல இல்லையா, அதனால் எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க, அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம விஜயை தான் காமிக்கிறாப்புல. விஜய் ஏதோ புக்கை படிச்சுட்டு அந்த புக்கை பற்றி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை தெரியாமல் இந்த காவேரி நம்மளை தான் புகழ்றாரு அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டு அப்படியே பெருமையாக தன்னை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தான் மொக்க வாங்கினதை நினச்சி காவேரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரெண்டு பேரும் வழக்கமாக பேசுகிறத பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம விஜய்க்கு ஒரு மெசேஜ் வருது. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி நீயே எடுத்து படி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது, உங்கள் மொபைலை நான் எடுத்து படிக்கிறதா, இதில் என்ன பெருசாக இருக்க போகுது என் மொபைலில் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாஸ்வேர்டையும் காவேரி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெசேஜை படித்தது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி அதுக்கப்புறம் அந்த ஃபோனில் இருக்கிற ஃபோல்டரை பார்க்குறாங்க. அதில் வெண்ணிலா அப்படின்னு சேவ் ஆகியிருக்கு. பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே டக்குன்னு ஃபோன் வந்துடுது. வேற வழியே இல்லாமல் பார்க்காம அந்த ஃபோனை நம்ம விஜய்கிட்டயே கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம குமரன் குமரனை தாங்க காமிக்கிறாங்க. காஸ்டியூமர் மறுபடியும் குமரனுக்கு ஃபோன் பண்ணி ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குமரன் கோவமாக இருந்துக்கிட்டு ஒரு தடவை எடுத்துகிட்டு வந்தால் மறுபடியும் மறுபடியும் என்னையே எடுத்து வைக்கிறீங்களா அப்படின்னு கோவமாக பேசி ஃபோனை வச்சிட்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கங்கா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த காஸ்டியூமரை பார்க்கறதுக்காக போகிறாப்புல. அப்போ காஸ்டியூமர்கிட்ட நடந்ததை எல்லாமே குமரன் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி அவமானம் போயிடுச்சு, நீங்கள் முன்னையே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டியூமரும் கண்டிப்பாக உனக்கு நான் இன்னொரு சான்ஸ் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு சான்ஸு நம்ம குமரனை தேடி வருது. இதில் நீ தான் நடிக்கிற அப்படின்னு காஸ்டியூமரும் சொல்லிடுறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எப்படி நடிக்கிறாருன்னு.